என் ஓன் வாய்ஸில் கதைச்சி போட்டால் கூட எனக்கு அவ்வளோ சப்போர்ட் தராது நீங்கள். நான் ஒரு ஏஐயில் போட்டு ஒரு பொம்பளை பிள்ளை நினைக்கிற ஃபோட்டோ போட்டோன்னே டிக்டாக்கில் வந்து 15,000 வியூவர்ஸ் ஓடுது, இன்ஸ்டாவில் வந்து 1500 வியூவர்ஸ் ஓடுது. எனக்கு இன்ஸ்டாலாம் வந்து ஓன் வாய்ஸில் கதைச்சி போடுறதுக்கு 400-500 வியூவர்ஸ் தானே ஓடும். இதுக்கு வந்து 1500 வியூவர்ஸ் ஓடி இருக்குது. எல்லாத்தையும் விட கடுப்பான விஷயம் என்ன சொல்லுவோம், எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நான் காலம் எழும்பி பார்க்குறேன், 50 நோட்டிஃபிகேஷன் வந்து விழுந்திருக்கு. இந்த பர்த்டே கூட எனக்கு அவ்வளோ அதுக்கு மெசேஜ் வரலையா. அது முக்கியமான விஷயம். எனக்கு இந்த பர்த்டே கூட அவ்வளோ மெசேஜ் வரல. எனக்கு அதான் நினச்சி ஆக கடுப்பு. ஆர் அந்த புள்ள எப்போ லவ் பண்ண ஒழிக்கிறேன், லவ் பண்ணுற சொல்லு இல்லை மச்சான், ஆர் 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 50 நோட்டிஃபிகேஷனும் அந்த புள்ளையை தானே கேட்குறீங்க. ஆறடா இளவரத்த நீங்கள் ஆறா லவ் பண்ண ஒழிக்கிட்டீங்களாம் கேட்குறீங்க. அதனக்கே கடுப்பான விஷயம். இது வந்து நான் இந்த சேனல் கண்டென்ட்டுக்கான செஞ்ச வீடியோ. வணக்கம் ப்ரோ, welcome to நம்ம கதை. நான் இன்றைக்கி எங்கேண்டா வீட்டான் இருக்கிறேன், வெளியில் போயில. இப்போ சும்மா வீட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு பிளான் போட்டு இது நேற்றே யோசிச்சது. அப்போ இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸை வச்சு செட் பண்ணி சின்ன ஒரு பிளானாக போட்டு வீடியோ எடுக்கிறோம். என்னென்னா அந்த உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கூகுள் லான்ச் பண்ண நானோ பனானா AI, அதை வச்சு அன்றைக்கு ஒரு வீடியோ சும்மா நிறைய பண்ணாங்க. அது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு அதான் நாங்கள் இப்போ உங்கள் லைவாக வந்து என்ன மாதிரி, அதாவது நான் வந்து என் ஸ்டேட்டஸில் எந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணி ஒரு கேர்ள் கட்டி பிடிச்சி நிற்கிற மாதிரி என்ன அதை அப்லோட் பண்ணி ஸ்டேட்டஸில் விட்டு எல்லாட்ட ரியாக்ஷனையும் பார்க்குறது தான் இந்த வீடியோவை. நான் வேறு யாருமே நான் ட்ராக் பண்ணல. நாங்கள் அதில் நான் ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கன்னாலே தெரியும் நாங்கள் என்ன மாதிரி செய்கிறோம்ட்டு. இதான் நீங்கள் நம்ம யூடியூப் சேனலுக்கு முதல் தரம் மாதிரி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற அடுத்த வீடியோஸ் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போங்கய்யா. நீங்கள் அப்படி கமெண்ட் பண்ணால் தான் எங்களுக்கு அது தெரியும், நாங்கள் இப்போ செய்கிறது சரியா புள்ளையா. நீங்கள் என்னவும் கமெண்ட் பண்ணுங்கள், அது பிரச்சனை இல்லை. நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ நாங்கள் எங்களில் இருக்கிற பிள்ளைகளை மாற்றிக்கொள்ள கூடிய மாதிரி இருக்கும். ஓகேவா?
Nice.
AI வச்சு ஒரு சும்மா ஒரு ஃபன் பண்ணுற வீடியோ மாதிரி, ஃபன் பண்ணுற மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. இப்போ ஏஐ வந்து இப்போ எங்களோட சுந்தர் பிச்சை மாமா வந்து நானோ பனானா ஏஐன்னு வந்து புதுசாக ஒன்று லான்ச் பண்ணியிருக்காரு தானே. இப்போ அதான் வந்து இப்போ கூட வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்களோ, அதை வந்து இப்போ என்ன அவ்வளோ தத்ரூபமாக இப்போ ரியாலிட்டி எடிட் பண்ணி தருது. இப்போ ChatGPT விட எடிட் பண்ணி தரல, அது கொஞ்சம் முன்வரமாக நிற்கிது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ நாங்களும் சும்மா அதை வச்சு கரை பண்ணி பார்ப்போம். வாழைப்பழத்தில் போய் எங்களை ஃபோட்டோ அப்லோட் பண்ணி ஒரு இந்தியன் பொண்ணு எங்களை கட்டி பிடிச்சி நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று, ஒரு இது ஒன்று கொடுத்தா அது எங்களுக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று ஜென்ரேட் பண்ணி தரந்தானே. இப்போ அந்த ஃபோட்டோவை தூக்கி நாங்கள் ஸ்டேட்டஸில் போட்டு பார்ப்போம். அது வந்து
ஸ்டேட்டஸில் போடுறது மட்டும் இல்லை, இன்றைக்கு லவ் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 லவ்னா இன்றைக்கு லவ்ல பிரேக்கப் ஆகாம இருக்கேன்.
டேய் இது அப்படிலாம் இல்லை, நாங்களாம் பியூர் கோல்டு, எல்லாம் அப்படிப்பட்ட நான் தங்கமான மனுஷர்.
பியூர் கோல்ட் வந்து உறைஞ்சி பாருங்க.
அந்த ஃபோட்டோவை தூக்கி ஸ்டேட்டஸில் போடுவோம்.
ஸ்டேட்டஸில் போடுறோம், பார்க்கிறோம்,
எத்தனை பேர் பாக்கினோம், என்னென்ன ரியாக்ஷன் வருதுன்னு நம்புறான ரியாக்ஷன் எல்லாம் பார்ப்போம்னா இந்த வீடியோ திறக்குவோமா, எடிட் பண்ண திறக்குவோம்.
ரியாக்ஷனை பார்க்குறோம். ஓகே, எடிட் பண்ண உள்ளே போவோம்.
சரியா? அதால் வந்து நான் வந்து இப்போ எந்த ஃபோனில் தான், சாரி, எந்த ஃபோனில் தான் நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணலை. இது வந்து சின்ன ஃப்ரெண்டோட ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுறேன். என் ஃபுல்லாக இந்த எங்கென்ன ஃபோனில் எடிட் பண்ணி எங்கென்ன ஸ்டேட்டஸில் அப்லோட் பண்ணால் தான் என்னென்ன ரியாக்ஷன் வருதுன்னு நாங்கள் உங்களுக்கு லைவில் காட்டலாம். அதான் முதல்ல நாங்கள் ஃபோனை லாக் பண்ணி லோன் அன்லாக் எடுத்துக்கலாம்.
அன்லாக் எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் நாங்கள் கூகுள் போய்க்கலாம். அதுக்கப்புறம் அது நானோ பனானா AI click பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் click பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் அந்த முதலாவது வாரதை கொடுத்துக்கலாம்.
கொடுத்துக்கிட்டோம்.
உள்ள வந்தோம்.
உள்ளே வந்துட்டோம். இப்போ நான் வந்து அப்லோட் பண்ண போகிற ஃபோட்டோ வந்து இந்த ஃபோட்டோ.
இந்த போட்டோ தான் பாருங்க எப்படி இருக்கிறார்.
நீட்டாக ரே நடிக்கிறேன் எப்படி
இவருக்கு ஸ்ரீலங்காவில் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுக்கணும்.
அது சும்மா நாங்களாம் மரியான அப்படின்னு உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ இந்த ஃபோட்டோ நாங்கள் அப்லோட் பண்ண போகிறோம். இதுக்கு என்ன மாதிரி அது வந்து க்ரியேட் பண்ணி எங்களுக்கு ஃபோட்டோ தருதுன்னு பார்ப்போமே. ஃபோட்டோ அப்லோட் பண்ணியாச்சு, கீழே எதுவும் கொடுத்தாச்சு, ஜென்ரேட் பண்ண விடுவோம். என்ன வருதுன்னு பார்ப்போம்.
காட்டுங்க. இவனுக்கு அடிச்ச லக்க, இவனுக்கு அடிச்ச லக்க பேர பணி வந்து கமராமேன் பார்த்தா கமராமேன் இப்படியோட
சத்தியமாக நம்பல உங்களுக்கு இன்னொரு. நீ வாங்க உந்த ரியாக்ஷனை பார்ப்பேன். இது காட்டுனேன், இதான் ஒரிஜினல் ஃபோட்டோவை.
ஓகே.
சரியா?
டேய் தப்போய் உண்மையிலேயே அப்படியே இருக்கடா. உண்மையில எடுத்த மாதிரி எனக்கு திண்ணையில படுத்தவனுக்கு திருக்கட்டு
மேலே திடுக்குன்னு திடுக்குன்னு பொம்பளை பிள்ளை வந்த மாதிரி போன கூட அங்கிட்ட வேணாம், வீடியோ நீட்டாக காட்டுவேன் உங்களுக்கு. இதான் வந்து ஒரிஜினல் ஃபோட்டோவை. சரியோ? இதான் ஒரிஜினல் ஃபோட்டோவை. ஆனால் வந்த ரிசல்ட்
அவுட்புட்டை பாருங்க. அப்போய்
இல்லை, அது வந்து இந்த நான் கட்டி பிடிக்கிற மாதிரி, மற்றது இந்த புள்ள கட்டி பிடிக்கிற மாதிரி, அதே மாதிரி அந்த கைக்குள்ள கேப்பு, இந்த டிஷர்ட் சுருக்கம், இல்லை அந்த கை, அதுவும் வந்து எந்த கை தானே, அந்த கையும் பேரி ஒருத்தரையுமே இல்லை.
அப்படியே
இந்த கையும் காட்டுங்க, இந்த கிட்ட வந்து காட்டுங்க. இதுவும் வந்து பாருங்க, எந்த வெறும் கை தானே. இதுக்கும் வந்து நாங்கள் ஒரு புறநோட கொடுப்போம். இந்த மாதிரி ஒரு கேர்ள் கையை பிடிச்சி கொண்டு இருக்கிற மாதிரி அதுக்கு என்ன மாதிரி வருதுன்னு பார்ப்போமே. எந்த
நெருங்குது, நேரம் நெருங்குகின்றது.
வில்லிலிருந்து புறப்படும் அன்புகள் போல் தயாராக இருக்க வேண்டும். எனக்கு அடி ஒவ்வொரு அடியை நான் வீட்டில் தாங்கிறதுக்கு. வந்துட்டு வந்துட்டு ஏன் அந்த கை இந்த கை மூட்டுற மாதிரி வருது இல்லை?
இது இப்படி வச்ச எடுக்கிறது
ஓகே, என்னோடியா இருக்குது இந்த ஃபோட்டோ? ரியாலிட்டியாக வருதோ?
ரியாலிட்டியா இருக்கு.
இதான் ஃபோட்டோ அவுட்புட். ஆனால் அந்த மூடுறது அந்த எந்த கை அப்படியே நிற்கிற மாதிரி தான் கிடக்குது. அதான் கொஞ்சம் ரியாலிட்டி இல்லாத மாதிரி இருக்குது பாட்டி. ஃபுல்லாக வந்து வீடியோ ஜென்ரேட் பண்ணி முடிச்சாச்சு. வீடியோ உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. பாட்டோட காட்டல, அது பாட்டோட காட்டினா கொப்பையில் சார்ஜ் போடுவாங்க எங்களுக்கு. ஃபுல்லாக தெரியுது மச்சான், முடிஞ்சு. இப்படி கிடக்குது. எனக்கே பார்க்க சிரிப்பாக தான் கிடக்குது. நான் விட போகிற ஸ்டேட்டஸ் வந்து என்னென்னா, எப்படி ஸ்டேட்டஸ்ண்டா எடுத்தோடனே நாங்கள் இப்படி ஸ்டேட்டஸ் விட்டால் நம்ப மாட்டாங்க தானே. அதுக்காண்டி நாங்கள் வந்து ஒரு லவ் மூடில் லவ் பண்ணுறோம் அந்த அப்படி தெரிகிற அளவுக்கு எங்கே வச்சுருந்தா இந்த ஸ்டேட்டஸ் தான் விட போகிறேன்.
யாரையோ லவ் பண்றியாமே, அந்த அதிர்ஷ்டக்காரி யாரு?
அப்போ இதை தான் இப்போ விட போகிறோம். சரியா? இதை விட்டுட்டு இதை விட்டா பிறகு எங்களை ஸ்டேட்டஸை விடுவோம். இப்போ இதை வந்து ஒரு கருப்பு கலர் ஹார்ட்டும் ஒரு இலையும் போட்டு ஸ்டேட்டஸில் தட்டியாச்சு. சரியா? எனக்கு தெரிஞ்சு இதுக்கே கேட்பானுகள் கொஞ்சம் இடக்கு முடக்கான கேள்விகள் வருந்தான். அவ மேலழகோ எனக்கு இன்றைக்கு பெட்டி எடுக்கிறாங்களோ தெரியல. ம் தெரியுது நீட்டா பேர் கடிதிய அப்லோட் பண்ணுவோம். ஸ்டேட்டஸ் அவன் கிரிசாந்த தானே அப்படி சேவ் வச்சுக்கிறேன். கிரிசான் மெசேஜ் போடுத, மெசேஜ் போடுவோம்.
என்னண்டு
வீட்டுக்கார் பார்த்துருக்கணும், வீட்டுக்கார் பார்த்துருக்கணும்.
வந்து
அதான் எனக்கு பயந்துட்டு வாங்கடா பொடியல் போய் பார்ப்போமே. ஐயா கிட்ட வா.
கையில் கப்பி மெசேஜ்.
அது இப்போ போட்டு எவ்வளோ நேரம்டா? 10 நிமிஷமா போட்டு 10 நிமிஷம். கிரி ஏதோ போட்டிருக்கு.
அப்ப இப்படியெல்லாம் நீங்கள் எடிட் பண்ணி மொக்க அப்படி என்ன எங்கே சுட்டு சுட்டு எடிட் பண்ணீங்க?
ஆ
இன்னைக்கு உள்ள போ.
சாப்பிடுவேன் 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 நம்ம சாப்பிடுவேன் நம்ம. ஓமனே ஓமனே இதுலேருந்து என்ன தெரிய வருதுண்ட, இன்னும் அம்மா எனக்கு இன்னும் வீடியோ பார்க்கல, எந்த ஸ்டேட்டஸ் பார்க்கல, அதால் எனக்கு சாப்பாட்டுக்கு கூப்பிட்றா.
இன்றைக்கு உனக்கு சாப்பாடு.
இது வந்து நாங்கள் விடிய மட்டும் ஸ்டேட்டஸ் விடுவோம். ஒரு காலமே 8 மணி 9 மணி அப்போ எல்லோரும் பார்த்து எல்லாரோட ரியாக்ஷன்லேயும் நாங்கள் ஒப்பீனியன்ஸ் இல்லாட்டி நாங்கள் இப்போ அழிப்போமோடா பார்த்துட்டு விடிய மட்டும் எடுக்கணும் விடிய மட்டும். அப்போ இப்போ நாங்கள் ஃபுல்லாக வீடியோ எடுத்து முடிச்சுட்டு விடிய வாரது அப்படி நான் தனியாக தான் எடுக்கணும். விடிய வாரதை விட்றேன். விடிய வாரதை நான் தனியாக இப்போ உங்களுக்கு எடுத்து என்ன மாதிரின்னு பார்ப்போம். இது ஒரு அக்கா ஒரு ஆள் எனக்கு தெரிஞ்சு இன்னும் வீட்டை வந்து எனக்கு கதை போயில்லைன்னு நினைக்கிறேன். கதை போய் சரி இது ஒன்றுக்கு உதவாது. அவனுக்கு அவன் டம்மி, அது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் என்னென்னா எங்கள்கிட்ட கதைங்க, அவனோட டம்மி, அதுக்கெல்லாம் அவனுக்கெல்லாம் வெத்தே இல்லை. அப்படி தான் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தான், 100% இருக்குது. எதுக்கும் அண்ணா இப்போ வழியில் நினைக்கிறேன், அண்ணா கடிப்பான் என்ன மெசேஜுக்கு வந்து ஒரு பதிலும் இல்லை எனக்கு, ஸ்டேட்டஸ் வந்து ஒரு பதிலும் இல்லை எனக்கு எப்பவுமே. ஹலோ, எங்கே நிற்கிற?
நான் நிக்கிறது நெல்லியடியா.
என்ன ஸ்டேட்டஸுக்கு ஒரு பதிலையும் காணோம்.
ஆ
ஸ்டேட்டஸுக்கு ஒரு பதிலையும் காணோம்.
எங்களை தெரியும் தானே, நாங்க அப்டேட் இல்லாத இல்ல இல்ல, கை எங்கேயோ பார்த்தா கை மாதிரி கிடக்காண்டு.
அது எந்த கைக்கு தாண்டா நான் அது போட்டது.
ஆ.
என்ன அடே, அதையும் நம்பி எனக்கு ஒரு கும்பம் எனக்கு மெசேஜ் போடுறா, அண்ணி கங்க்ராலேஷன் ஷேர் அந்த புள்ளைன்னெலாம் போடுறாங்களடா. இது வந்து இப்போ அன்னைக்கு எடுத்து நீ அன்னைக்கு எடுத்து என்ன சொல்லு, என்னடி அவன் இப்போ போட்டுருக்கான் வீட்டு ஆயிரத்தி ஸ்டேட்டஸ் பார்க்கல எடுத்து சும்மா சொல்லி பார்ப்பேன், என்ன இருக்குன்னு பார்ப்பேன்.
ம் சரி வாரம்.
இல்லை அன்னைக்கு இருக்க வாய்ஸ் நோட்டை போட்டு விடுவாங்க, அவனோட ஸ்டேட்டஸை பாரு, என்ன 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 நடக்குதுன்னு. நான் டிலீட் பண்ணிட்டு ஆ
என்ன வீடியோ எடுக்கிறீங்களா?
சொல்லுங்க என்ன இல்லை.
முடிஞ்சுதா? ஹாப்பியை ஃபோட்டோ போட்டுருக்கீங்களா? மேட்டை போட்டுவா?
ஆ
ஹாப்பியை ஃபோட்டோ போட்டுருக்கீங்களா?
ஏ நீங்கள் பார்த்துறீங்களே எங்க ஆக
ஓ, அங்கே போலீஸுக்கு கொடுக்க பையனுங்க யாரும் என்னடா உங்க?
அதில் பாருங்க.
ஆ,
ஏஐல எடிட் பண்ணிருக்கோடா.
யாரடா எல்லாரும் கேட்க போய் நம்ம யாரை கண்டுபிடிச்சு நிற்கிறேன்?
நீங்க வந்து பார்க்காம என்ன வந்து சாப்பிட வாண்டு கூப்பிடுறீங்க ரொட்டியை.
ஆமா,
இவனாடா பகி, அந்த பகியாது எடிட் பண்ணிருக்கேடா அது.
யாரடா செய்தவன்?
நான் தான் செஞ்சது அந்த
எல்லாம் செய்து வச்சுக்கிறேன். எத்தனை பேர் அடிச்சு கேட்க போய் பேர் என்ன?
அண்ணி எல்லாம் சொல்லிட்டாள்.
இது வந்து எல்லாருக்கும் வந்து இந்த விஷயங்கள் முக்கியமாக தெரிஞ்ச விஷயமா இருக்கணும். ஏன்னா இதை வச்சு சில நல்ல ஒரு மொக்குத்தனமான பிரச்சனைகள் வர்றதுக்கு சான்ஸ்கள் இருக்குது. இது வந்து இப்போ எல்லா கையிலுமே இந்த நானோ ஏஐ வந்து நடமாட வலிக்கிட்டுது. அதுல வந்து எவ்வளோ தத்ரூபமாக அது வேலை செய்யுதுன்றதை பார்க்குறதுக்காக நான் இந்த வீடியோ ரைவ் பண்ணான். நான் இது வந்து முதலே ரைவ் பண்ணிட்டேன். நான் போனேன் இப்போ வீடியோவில் சொன்னேன், நான் நேற்று 3 ஃபோட்டோ போட்டு ரைவ் பண்ணாரு. 3 ஃபோட்டோ ரைவ் பண்ணிட்டு தான் நானே கெளிக்கிட்டேன் அந்த ஃபோட்டோ பார்த்து, என்ன மச்சான் இவ்வளோத்துக்கு ரியாலிட்டியாக எடிட் பண்ணி தருதுன்ட்டு. ஏன்னா நாங்கள் அந்த ஃபோட்டோ எடிட் பண்ண ஹக் பண்ணி தரைக்கல இருக்க அந்த இப்படி இருக்கிற ஷர்ட்டுனா அந்த ஃபோட்டோ எடிட்டிங்கில் வந்து இந்த உருக்கி பிடிச்சி இந்த ஷர்ட்டுகள் வளைஞ்சி அது வந்து அப்படியே தத்ரூபமாக அப்படி அது ரியாலிட்டியாக என்னமோ அந்த நானோ ஏஐ வந்து ChatGPT விட ரியாலிட்டியில் பிச்சு மேயுது. அது வந்து உங்கள்கிட்ட நல்ல விஷயங்களுக்கு மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும். இது இதுக்கு மேலே என்னத்தை சொல்கிறது, நான் இது வரைக்குமே உண்மை இப்போ என்ன மெசேஜை பார்த்தோன்னே விளங்கியிருக்கும். நான் இது வரைக்குமே லவ் ஸ்டேட்டஸ் போட்டது இல்லைன்றதால வீட்டுக்காரருமே நம்பையில். சே அவனை கொண்டு போய் அது அங்கே அது சும்மா அந்த பொடியோட காடு மாதிரி சுற்றுறது அதெல்லாம் இந்த லவ் அவனுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி தான் என்ன இருக்குது. அண்ணா கேட்டுக்க அது தெரியும் தானே, பக்குன்னு அவமானப்படுத்தி விட்டான். என்ன செய்யறது, அப்படி ஒரு மூஞ்ச தான் இந்த மூஞ்ச. சரி, அப்படியே இப்படி இருந்து கொள்வோம். ரைட், இந்த வீடியோ தான் நான் உங்களை சும்மா ஒரு ரை பண்ண ஒன்று விളിக்கிட்டது. அது எவ்வளோத்துக்கு இந்த நானோ ஏஐ வேலை செய்யறது தான் காட்டுறதான் செஞ்சேன். சரி வாங்க, இன்னொரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். இது உங்களுக்கு ஓகேவா, நல்லா இருந்ததான்னு நீங்கள் கமெண்ட் சொன்னால், கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு தெரியும் என்ன மாதிரி இருந்து. நீங்கள் நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை, மற்றது கமெண்ட் பண்ணீங்க. கமெண்ட் பண்ணால் தான் அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன மாதிரி எங்களுக்கு தெரியும். கமெண்ட் பண்ணிட்டு போங்க இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்ட்டு. ஓகே, இன்னும் ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் நம்ம கதை பிருந்தாவன். ஓகே, பாய்.